Arulmigu Kailasanathar திருக்கோயில் ராசிபுரம். மூலவர் கைலாசநாதர், அம்மன் தாயார் அறம்வளர்த்த நாயகி. தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம். ஆகமம் பூஜை சிவாகமம். புராண பெயர் ராஜபுரம். ஊர் ராசிபுரம், மாவட்டம் நாமக்கல், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. இத்தலத்தின் இறைவன் மேற்கு நோக்கிய சுயம்பு லிங்கமாக அருள் பாலிப்பதுடன் அவரது திருமேனியில் மன்னன் வல்வில் ஓரி எய்த அம்பு பட்ட தழும்பு காணப்படுகிறது. திறக்கும் நேரம். இக்கோயில் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை. கலைகளில் சிறந்து விளங்க பக்தர்கள் கைலாசநாதரிடமும் புத்திர தோஷம் நீங்க அம்பாள் அறம் வளர்த்த நாயகியிடமும் மனமுருகி வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன். வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பக்தர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் புத்தாடைகள் சார்த்தியும் சிறப்பு அபிஷேகம் செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை. புத்திரப்பேறு அருளும் அறம் வளர்த்த நாயகி சன்னதி, காசி மற்றும் ராமேஸ்வரம் தலங்களை ஒரே இடத்தில் தரிசிக்கும் அமைப்பு, கோயில் கட்டிய வல்வில் ஓரிக்குச் சிறப்பு வழிபாடு ஆகியவை இத்தல பெருமைகளாகும். தல வரலாறு. வல்வில் ஓரி மன்னன் வேட்டையாடிய போது பன்றியாக வந்து புதரில் மறைந்த சிவனைக் கண்டான். பின் அம்புபட்ட காயத்துடன் சுயம்பு லிங்கமாகத் தோன்றிய இறைவனுக்கு மன்னன் இக்கோயிலை எழுப்பினான்.